வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில் ரீசண்டாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழ் வளர்ச்சி துறையில் அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட் எடுக்கிறதா அறிவிப்பு ஆணை வெளியிடப்பட்டது. இதில் தமிழ் மொழி மற்றும் இலக்கியத்தினுடைய பாடத்திட்டத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பாடத்திட்டத்தை ஒட்டி Valluvar Vasagar Vattam முப்பத்தி மூணு டெஸ்ட் சீரியஸ் நடத்த இருக்கு. அழகு ரீதியாக முப்பத்தி ஒரு டெஸ்ட்டும் ஃபுல் டெஸ்ட்டு வந்து ரெண்டு, மொத்தம் முப்பத்தி மூணு டெஸ்ட்டு வந்து நடத்த உள்ளது. இப்போ நாம் வந்து டீட்டெயிலாக எந்தெந்த யூனிட்டில் எந்தெந்த டாபிக் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அலகு ஒன்றில் வந்து பாருங்கள், இதில் மொழியினுடைய தோற்றம் வளர்ச்சி, இது பேசிக்கானது தான். நீங்கள் இந்த யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி சிலபஸில் மேக்சிமமாக மொழியினுடைய தோற்றமும் வளர்ச்சியும் இருக்கும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, மொழியினுடைய இருவகை நிலை, காலந்தோறும் தமிழ் எழுத்து வளர்ச்சி, மொழி குடும்பம், திராவிட மொழிகள், திருந்திய மொழிகள், திருந்தா மொழிகள், கிளைமொழிகள், தமிழில் பிறமொழி கலப்பு, வடமொழி, ஆங்கிலம், பிற மொழிகளில் தமிழின் செல்வாக்கு, தமிழின் தனித்தன்மை. இதுதான் அலகு ஒன்றில் இருக்கக்கூடியது. இதுக்கு டாக்டர் மு வரதராசன், தெ.பொ.மீ, சக்திவேல் ஐயாவுனுடைய புக்கு இது அடிப்படையாக வச்சுக்கலாம். அப்புறம் ஜான் சாமுவேலினுடைய ஒப்பாய்வு, இன்னும் சில புத்தகத்தில் இருந்தெல்லாம் வினாக்கள் கேட்க வாய்ப்பு உண்டு. அலகு ரெண்டில் தமிழில் உள்ள எழுத்துக்களும் அவற்றின் வகைகளும், முதலெழுத்து, சார்பெழுத்து, உயிரெழுத்து, மெய்யெழுத்து அவற்றின் வகைகள், ஒலியன் சொல்லும் சொல்லின் வகைகளும், பெயர், வினை, இடை, உரி, உருபன், வேற்றுமை உருபுகள், வினை, வினை வகைகள், மூவிடம், பால் காட்டும் விகுதிகள், சந்தி இலக்கணம். இது அடிப்படையாக மொழி வரலாறுல சொல்லக்கூடிய இலக்கணம். இதுக்கு மொழியியல் ஜெயா கருணாகரன் மற்றும் இக்கால மொழியியல் முத்து சண்முகம் புத்தகத்தில் இருந்து கேட்க வாய்ப்பு உண்டு. அலகு மூணுல பொருள் இலக்கணம், அகப்பொருள், புறப்பொருள், திணையும் துறையும், அகத்திணை, புறத்திணை, இருவகை கைகோள், களவு, கற்பு, முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள், இரவு குறி, பகல் குறி, உடன்போக்கு, அறத்தோடு நிற்றல், வெறியாட்டு, போர்மதம், விழுப்புண் பொடல், புறமிது கெடுகாமை, கொடை, விருந்தோம்பல், புரவலர், புலவர் உறவு. இந்த பொருள் இலக்கணம் வந்து முழுமையாக தொல்காப்பியத்தினுடைய அகத்திணையியல், மற்றும் புறத்திணையியல், நம்பியக பொருளை எடுத்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்குது. அதே மாதிரி அலகு ரெண்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்து வகைகள் வந்து முழுக்க முழுக்க அடிப்படையான தமிழ் இலக்கணம், அது நல்லா பார்க்கணும். அலகு நாலில் யாப்பு பாவடிவங்கள், ஆசிரியப்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, பிற இலக்கணமற்ற புது கவிதை போக்கு, அணிநலன், ஓமை நனி, உருவக அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி, தற்புதுக்கேற்ற அணி, சொல் பொருள் பின்வது நிலை அணி. யாப்புனா யாப்பருங்கல காரிகை மற்றும் தண்டி அலங்காரத்தை படித்தா போதும். அடுத்தது இலக்கண நூல்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், ரொம்ப டெப்த்து. நீங்கள் அலகு ரெண்டில் உங்களுக்கு வந்து இலக்கணம் மெயினாக எழுத்து சொல்லு, அந்த எழுத்து இலக்கணம் சொல்லு இலக்கணத்தை உங்களுக்கு வந்து எழுத்தை வந்து ஒளியன், சொல்ல வந்து உருபன் வச்சுக்கலாம். இதை வச்சு மொழியியல் நோக்கிலையும் மரபிலக்கண நோக்கிலையும் ஆய்வு பண்ணியிருக்காங்க அலகு ரெண்டில். அலகு அஞ்சில் வந்து இலக்கண நூல்கள் டெப்தா தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கலக்காரிகை, தண்டி அலங்காரம், நம்பியக பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, வீர சோழியம் நேமிநாதம். இந்த வீர சோழியம் நேமிநாதம் வந்து நம்ம காலேஜில் யாருமே படிக்கல, இருந்தாலும் இலக்கண வரலாறு புத்தகம் இளங்குமரன் புக்கு சோம இளவரசை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது அலகு ஆறு சங்க இலக்கியம், எட்டு தொகை பத்து பாட்டு, அக இலக்கியம், புற இலக்கியம், ஆற்றுப்படை நூல்கள், தொகுப்பு முயற்சி, முச்சங்கம் குறித்த செய்திகள், சங்க இலக்கிய தொன்மையும் சிறப்பு முத்தொள்ளாயிரம். அலகு ஏழு அற இலக்கியம், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் தான். திருக்குறள், நாலடியார், ஔவையாதி நூல்கள், குமரகுருபரனுடைய நீதிநெறி விளக்கம், பாரதியாரனுடைய ஆத்திச்சூடி. அலகு எட்டு காப்பிய இலக்கியத்தில் ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், பெரிய புராணம், சீரா புராணம், தேம்பாவணி. அலகு ஒன்பதில் பக்தி இலக்கியமும் சிற்றிலக்கியமும், பன்னிரு திருமுறைகள், நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள், திருப்புகழ், நந்தி கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குற்றால குறவஞ்சி, அழகர் கிள்ளை விடுதூது, முக்கூடல் பள்ளு, திருவருட்பா, மஸ்தான் சாகிபி பாடல்கள், ரட்சண்யா யாத்திரிகம். சீரா புராணத்தை விட்டுட்டாங்க, அதுக்காக படிக்காமல் இருக்கக்கூடாது. அலகு பத்தில் புதினம். புதினம்னா நாவல், தோற்றம் வளர்ச்சி, மாயூரம் வேதநாயகம் பிள்ளை, நா பார்த்தசாரதி, ஜானகிராமன், ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி, பாலகுமாரன், ஆ மாதவன், ராஜம் கிருஷ்ணன், இந்திரா பார்த்தசாரதி, அசோகமித்திரன், சோ தர்மன், ஜெயமோகன், எஸ் ராமகிருஷ்ணன், வண்ணநிலவன், நீல பத்மநாபன், பூமணி, நாஞ்சில் நாடன், பிரபஞ்சன், ஆதவன், சுஜாதா, தோப்பில் முகமது மீரான், மேலாண்மை பொன்னுசாமி, வாசந்தி, தமிழவன், சாரு நிவேதிகா, சுப்ரம் பாரதி மணியன், தமிழ்ச்செல்வி, ஜோடி குரூஸ், பாமா. இதெல்லாம் புதினத்துக்கு அடுத்தது சிறுகதைன்னு பார்த்தீங்கன்னா தோற்றம் வளர்ச்சி வாவேசு ஐயர், புதுமைப்பித்தன், கூப்பா ராஜகோபாலன், மௌனி, நா பிச்சமூர்த்தி, அகிலன், கி ராஜ் நாராயணன், ராமாமிர்தம் லாசாரான்னு சொல்கிறது, நகுலன், அசோகமித்திரன், ஜெயகாந்தன், பிரமிள், பிரமிள்னா தர்மு சிவராமு, கோணங்கி, தமிழ்ச்செல்வன், நாஞ்சில் நாடன், பாவண்ணன், பிரேம் ரமேஷ், ஷா கந்தசாமி, பிரபஞ்சன், மாலன், இந்திரா பார்த்தசாரதி, கந்தர்வன், அம்பை சூடாமணி அம்பை சூடாமணி, தமிழ்ச்செல்வி, சிவகாமி, பெருமாள் முருகன். சிவகாமி தனியாக, பெருமாள் முருகன் தனியாக. மரபு கவிதையில் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் கவிஞர், வாணிதாசன், தமிழ் ஒளி, கம்பதாசன், கண்ணதாசன், சுரதா, பெருஞ்சித்திரனார். புதுக்கவிதையில் மீரா, மேத்தா, அப்துல் ரகுமான், ஈரோடு தமிழன்பன், சிற்பி வைரமுத்து, அறிவமுது, கலாப்பிரியா, கனிமொழி, தமிழச்சினா தமிழச்சி தங்கபாண்டியன், புவியரசு, குட்டி ரேவதி, மனுஷ்யபுத்திரன். நாடக இலக்கியத்தில் சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்த முதலியார், இந்திரா பார்த்தசாரதி முதலியோர். உரையாசிரியர்களில் அவர்களுடைய உரைநடை ஆறுமுக நாவலர், உவே சாமிநாதையர், வாவேசு, மறைமலையடிகள், திருவிக்க, ராப்பி சேது பிள்ளை, எஸ் வையாபுரி பிள்ளை, பண்டிதமணி மு கதிரேசனார், தேப்போ மீனாட்சி சுந்தரம், மு வரதராசன், வா சுபமாணிக்கம், பெருஞ்சித்திரனார், பாவாணர், சாமி சிதம்பரனார், நா வானமாமலை, தொமுசி ரகுநாதன், கானா சுப்பிரமணியம். மொழிபெயர்ப்பு இலக்கியத்தில் மொழிபெயர்ப்பு சிக்கல்கள், மலையாள தமிழ் மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள், ஆங்கில தமிழ் மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற கதைகள், பாடல்கள், நம்பிக்கைகள். ஊடகவியலில் இதழியல், தமிழ் மொழி வளர்ச்சியில் இதழ்களின் பங்கு, மணிக்கொடி எழுத்து முதலிய இலக்கிய இதழ்கள், சிற்றிதழ்கள். இது வரைக்கும் சிலபஸ் கொடுத்துருக்காங்க சார். இது மேக்சிமம் நாம் பிஜிடிஆர்பியில், யூஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பியில் இருக்கக்கூடிய சிலபஸ் தான், ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நீங்கள் யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பி நல்லா படிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் எழுதலாம். உங்களுக்கு நாங்கள் வந்து அக்டோபர் ரெண்டுலேருந்து டெஸ்ட் பேட்ச் நடத்த போகிறோம். மொத்தம் முப்பத்தி ஒரு தேர்வு சார். எப்படின்னா ஏற்கனவே இதே சிலபஸ் படி வந்து உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து நான் டீட்டெயில் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம். முப்பத்தி ஒரு டெஸ்ட்டு மொத்தம் அழகு ரீதியாக ஃபஸ்ட்டுலேருந்து பத்தாவது யூனிட் வரைக்கும். இதில் மேக்ஸிமம் வந்து பத்தாவது யூனிட்டுக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். ஏன்னா இதில் தான் ஹெவியாக இருக்குது. எந்தெந்த யூனிட் ஹெவியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட்டு வந்து எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும்.
அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட் வந்து ரெண்டு மட்டும்தான் கொடுக்கலாம்னு இருக்கும். இதில் சில டெஸ்ட்டுகள் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, depending upon the situation. October ரெண்டு காந்தி ஜெயந்தியிலிருந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது முழுக்க முழுக்க கட்டணம் கட்டி தான் தேர்வு எழுதணும். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க nine zero two five four two zero nine zero five என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.